இன்னும் இவ்வளவு காணமே, இவ்வளவு நாழியாருது. ஏண்டி இவ்வளவு லேட்டு?
என்னம்மா பண்றது, பஸ்ஸை பிடிச்சு வர வேண்டாமா? வர வழியில ஒரே டிராஃபிக்.
உனக்கு என்ன ஈஸியா சொல்லிட்ட பஸ் லேட்டுன்னு. நான் வயித்துல நெருப்பு கட்டிட்டு உட்கார்ந்திருக்கேன். என்னமோ போடி, உனக்கு கல்யாணம் ஆனதோ நீ சந்தோஷமா உன் ஆத்துக்காரரோட குடும்பம் நடத்துவேன்னு நினைச்சிட்டு இருந்த, எல்லாமே போச்சு. நீ என்னடானா வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு இவ்ளோ லேட்டா வர. எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குடி. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே இருக்க போற?
என்னம்மா, இன்னைக்கு ஒரு நாள் தானே லேட்டா வந்த, அதுக்குள்ள ஏன் இப்படி புலம்பிட்டு இருக்க?
ஏண்டி என் பயம் உனக்கு புலம்பலா தெரியுறதா? நாளைக்கே உன் ஆத்துக்காரர் இங்க வந்து உன்னை அவ ஆத்துக்கு அழைச்சிட்டு போயிடலாம்ல, அதுக்குள்ள இப்படி வேலைக்கு போனா என்னடி அர்த்தம்?
அம்மா, அது நடக்கும்போது பாத்துக்கலாம், அது வரைக்கும் என்ன சும்மா இருக்க சொல்றியா?
ஏண்டி இப்படி நம்பிக்கை இல்லாம பேசுற? நாளைக்கே ராஜா நான் வெளியே வந்து கோதைய அவ ஆத்துக்கு அழைச்சிட்டு போயிடுவா இல்லையா? அப்புறம் உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
இல்லம்மா, அவ ஆத்துல இருந்து யார் வந்து என்ன கூப்பிட்டாலும் சரி, நான் போக போறதில்ல.
இத பாருடி, நீ இப்படி பேசுறது கொஞ்சம் கூட நன்னா இல்ல. உன் புருஷன் ஒண்ணு உன்னை வேண்டான்னு சொல்லி இல்லையே, அவளும் பொண்ணு பெத்தவா. ஏதோ கோதைக்கு இப்படி ஆயிடுத்தேங்கிற வருத்தத்துல உன்னை கொஞ்சம் கோச்சுட்டா. அதுக்காக நிரந்தரமா அவ ஆத்துக்கு போக மாட்டேன்னு சொல்றது கொஞ்சம் கூட நன்னா இல்ல.
அம்மா, அதான் அவளே என் உறவு வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டாலே, அப்புறம் என்ன? எனக்கு என் புருஷன் மேல எந்த கோவமும் இல்ல. அவர் நாளைக்கே என்ன புரிஞ்சிட்டு வந்தால் நான் அவர் கூட போறேன். அதுவும் என் மாமியார் ஆத்துக்கு இல்ல, தனி குடுத்தனம் பண்றதுக்கு.
அப்போ அது வரைக்கும் நீ வேலைக்கு போதான் போறியா?
ஆமா.
இத பாருடி, நீயும் உன் ஆத்துக்காரரும் சேர்ந்து எந்த முடிவு எடுத்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். இதுக்கிடையில மாப்பிள்ளை கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீ வேலைக்கு சேர்ந்தது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏதோ என் மனசுல பட்டதை சொன்ன. இந்த ஆத்துல என் பேச்ச யார் கேக்குறா? உங்க அப்பாவும் உனக்கு சப்போர்ட்டா தான் இருக்காரு. இதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும்?
ஐயோ அம்மா, ஏமா பேசுனதே திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்க? தலைதான் வலிக்கிறது, போய் காஃபி கொண்டு வா போ.
இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல.
ச்சே.
வசந்தி, எனக்கு சேர்த்து 2 கப் காஃபியை கொண்டு வா. ஆர்த்தி, ஒன்றும் கவலைப்படாத. நியூ ஜாபெல்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. அப்பா, அங்க வேலைக்கு போனதும் சூர்யா ஸ்வீட்ஸ்க்கு ஆர்டர் கொடுக்க சொல்லி எம்டி சொன்னாருப்பா.
அதனால என்னம்மா, நீ ஆர்டர் கொடுக்க வேண்டியதானே? அவளுக்கு நம்ம ஏன் பயப்படணும்?
பயம் இல்லப்பா, கொஞ்சம் யோசிச்சேன். அதுக்கப்புறம் நானே ஃபோன் பண்ணேன். கண்ணானன் தான் எடுத்தாரு, ஆர்டர் கொடுத்தேன். அவருக்கு என் வாய்ஸ் தெரியல போல இருக்கு. அநேகமா ஆர்டர் எடுத்துட்டு கண்ணானன் தான் நாளைக்கு வருவாருன்னு நினைக்கிறேன்.
வரட்டுமா, வந்து நீ வேலை செய்யறத பார்க்கட்டும். நீ யாரை நம்பி இல்லைங்கிறத அவளுக்கு தெரிஞ்சாதான் அவளை கொஞ்சமாவது உரைக்கும்.
என்ன அப்பாவும் பொண்ணு பேசி முடிச்சாச்சா?
எங்களை குறை சொல்லனா உனக்கு பொழுதே போகாதே.
என்னடா செல்லம், உங்க அப்பாவை பார்க்க போனீங்களா? உங்க அப்பா என்ன சொன்னாரு? நீயாவது சொல்லுடா. உங்க அம்மா வாயவே திறக்க மாட்டேங்கிறா. என்னடா பண்றது, மாட்டிண்டு முழிக்கிறேன். வா, உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம்.
என்னம்மா?
என்னவா, நீ மாப்பிள்ளைய பார்த்துட்டு இவளை கொண்டாந்து விட்டுட்டு எதுவுமே சொல்லாம போயிட்ட. அங்க என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு ஒண்ணுமே புரியல. இவ வந்ததுல இருந்து அழுக அழுக அழுதுண்டே இருக்கா, வாயவே திறக்க மாட்டேங்கிறா. அங்க என்ன நடந்தது நீயாவது சொல்லு. உன்னதாண்டா கேக்குறேன், என்ன நடந்தது சொல்லு.
அம்மா, நாங்கள் போய் மாப்பிள்ளையை பார்த்தோம். ஆனால்
அவரு
அவர் எங்ககிட்ட முகம் கொடுத்து கூட பேசலம்மா.
கோதைக்கிட்ட
நான் எங்ககிட்டன்னு சொன்னது கோதையும் சேர்த்து தான். இவ எவ்வளவோ அழுது கண்ணீர் விட்டு மன்னிப்பெல்லாம் கேட்டு பார்த்துட்டா. ஆனால் அவர் இறங்கவே இல்லைம்மா.
அழாதடி, எப்ப பார்த்தாலும் அழுதுண்டே இருக்க. டே கண்ணா, ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு நெஞ்செழுத்தம் இருக்கப்படாது. இவ அப்படி என்ன தப்பு பண்ணினா? அவரோட அறியாமையாலதான் இவ்வளவும் நடந்துச்சு, அதுதான் உண்மை. அதுக்கு இவ என்ன பண்ணுவா?
அம்மா, நீ பாட்டுக்கு புதுசாக எதுவும் எடுத்துக்காத. மாப்பிள்ளைக்கு 2 வருஷம் ஜெயில் தண்டனை. 730 நாள் ஒருத்தன் ஜெயிலில் இருக்கான்னா அதை அனுபவிக்கிறவனுக்கு தான் தெரியும். நம்ம விருப்பத்துக்கு அவர் இருக்கணும்னு எதிர்பார்க்கறதெல்லாம் தப்புமா. அவரோட சூழ்நிலையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
சரிடா, மாப்பிள்ளைய பார்க்க கோதை குழந்தையோட போயிருக்கா, கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாம.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. குழந்தைகிட்ட அவர் நல்லபடியாக தான் நடந்துட்டார். அம்மா, ஹைகோர்ட்டு அப்பீலுன்னு நிறைய விஷயம் இருக்குது. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போயிடல. மாப்பிள்ளையை ஈஸியாக வெளில கொண்டு வந்துடலாம். இதை நான் எத்தனையோ தடவை சொல்லியாச்சு. இனிமேல் நீ தான் எப்படியாவது அவளுக்கு சொல்லி புரிய வைக்கணும். அதை விட்டுட்டு என்னமோ உங்களுக்கு மட்டும்தான் அக்கறை இருக்கிற மாதிரி எப்பவும் அழுதுண்டே இருக்கக்கூடாது.
கோதை, கண்ணன் சொல்ற மாதிரி மாப்பிள்ளை நிச்சயமா வெளியில கொண்டு வந்துடலாம், நீ கவலைப்படாத. அவர் உன்னண்ட பேசலேன்னு வருத்தப்படுற, அவர் மேல தப்பு இல்ல. உன் மாமனார் தான் ஏதாவது சொல்லி அவரை பேச விடாம வாயை அடைச்சிருப்பார். டாக்டர்கிட்ட போனப்போ என்ன சொன்னார்? பிரசவத்துக்கு அப்புறம் நீ ரொம்ப வீக்கா இருக்க, உடம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும்னு சொன்னாரோனோ? அம்மாவுக்காக ரெண்டு வாய் வந்து சாப்பிடுமா, வா.
அம்மா, அண்ணா சொன்ன மாதிரி என் ஆத்துக்காரர் வெளியே வந்துருவாருல்ல? மேல்முறையீடு பண்ணா தீர்ப்பு நமக்கு சாதகமா தானே வரும்?
அதுல என்ன நோக்கு சந்தேகம்? நிச்சயமா வெளியில வருவார். ஆமா, தப்பு பண்ணினவன்லாம் வெளியில திரிஞ்சுட்டு இருக்கான். உன் ஆத்துக்காரரை யாரோ ஏமாத்தி வேணும்னு உள்ள அனுப்பிச்சிருக்கா. நம்மள பகவான் தண்டிக்க மாட்டார், நமக்கு நல்லதுதான் செய்வார். நீ கவலைப்படாத, வா, எழுந்து வந்து சாப்பிடு. நீ சாப்பிடுறது நோக்கு மட்டும் இல்ல, இந்த ஜீவனுக்காகவும் தான். வா வா செல்லோ, வாடா வாடா.
வா.
இந்த பீஸ் நல்லா இருக்கும், இதே ஆர்டர் பண்ணிடலாமா?
இல்லை, இதை விட பெட்டராக ஏதாவது பார்க்கலாமே.
நம்ம கோபாலகிருஷ்ணன் வீட்டில் கூட இதுதான் போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு.
அப்படியா? வேற ஏதாவது பார்க்கலாமே.
கண்ணப்பா, இதான் நம்ம ஆஃபீஸ்.
வேற பார்க்கலாம்.
இனிமே நீ தான் இதுக்கு எம்டி.
இந்த சைடு
எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டு என்ன ரிலீவ் பண்ணி விட்டுரு.
இது ஓகேவா?
கண்டிப்பாண்ணே. பிஸ்னஸில் உங்களுக்கு நல்ல பேர் இருக்கு, அதை நான் காப்பாற்றுவேன்.
மேலே இருக்கிறது எப்படின்னு பாரு. அது
அது கூட நல்லா தான் இருக்கு.
அது கூட நல்லா இருக்குல்ல?
கண்ணப்பா, உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஏ, அதுவே நல்லா இருக்கு.
வா போலாம். வா கண்ணப்பா, உட்கார். கிஷோர், அந்த பேங்க் பாஸ்புக்கையும் செக் புக்கையும் என்கிட்ட கொடு.
என்னப்பா?
இந்தா கண்ணப்பா, எல்லா லீஃப்லையும் சைன் பண்ணியிருக்கேன். ஆஃபீஸ் எக்ஸ்பென்சஸ்க்கு ஏதாவது வேணும்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் என்னுடைய செல்ஃபோன் நம்பரும் கிஷோரோட செல்ஃபோன் நம்பரும் இந்த இண்டெக்ஸில் இருக்குது. In case of any emergency நீ எங்களுக்கு கால் பண்ணலாம்.
உங்கள் மகன் தான் என் கூட இங்கே இருக்க போகிறாரு.
இல்லை கண்ணப்பா, நான் பெங்களூரில் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணலான் இருக்கேன். அதுக்காக நானும் கிஷோரும் அடிக்கடி பெங்களூர் போயிட்டு வந்துட்டு இருப்போம். அதுக்காக தான்.
ஆ சரி.
ஒரு நிமிஷம்
ஹலோ.
ஆர்த்தி, கொஞ்சம் உள்ள வாமா.
Okay sir.
Kannappa, business ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. ரெகுலர் கஸ்டமர் கண்டினியூ ஆனாலே நம்ம லைஃப் லாங் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம்.
May I come in sir?
Yes, வாமா ஆர்த்தி. கண்ணப்பா, இவங்க பேர் ஆர்த்தி. நேற்று தான் ஜாயின் பண்ணாங்க. நம்ம ஆஃபீஸோட இன்சார்ஜ்.
ஹலோ.
Hello sir.
Aarthi, இவர் கண்ணப்பன், எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், எங்கள் ஊர்க்காரர். இனிமே இந்த ஆஃபீஸ்க்கு இவர் தான் எம்டி.
என்ன எம்டிலாம் சொல்லிட்டு?
இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அப்படிதான்பா. ஆர்த்தி, அந்த செக்ஸ் எல்லாம் கலெக்ஷனில் போட சொன்ன போட்டியா?
எல்லாம் போட்டாச்சு sir.
Last month balance sheet ready பண்ணிட்டியா?
ஆ, ரெடியா இருக்கு.
அதை ரெடி பண்ணி வை, நான் வந்து பார்க்குறேன்.
ம், okay.
Okay, all the best Kannappan, take care.
தேங்க்யூண்ணே.
ஏண்டா இன்னும் நேரம் ஆகுமா?
ஏன்பா உன் சம்மந்தி கமிட் பண்ண இத்து போன ஒரு வக்கீலுக்காக இவ்வளவு நாள் காத்துட்டு இருந்த. உன் பையன் ராஜாவை நிஜமாவே வெளியில கொண்டு வர போற ஒர்த்தான ஒரு வக்கீலுக்காக கொஞ்ச நாள் காத்துட்டு இருக்க கூடாதா?
தயவு செஞ்சு மறுபடியும் அந்த கோஷ்டியை ஞாபகப்படுத்தாத, பத்திண்டு வருது.
சார், மிஸ்டர் ரங்கநாதன் யாரு?
நான் தான் ஓ, வாப்பலாம்.
சார் கூப்பிட்டாரு.
ஆ போலாம்.
வாங்க சார், வாங்க.
வாங்க.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
உட்காருங்க. கணேஷ், காஃபி சொல்லு.
இல்லை இல்லை, அதெல்லாம் வேண்டாம்.
சரிங்க சார்.
சாரை பார்த்து விஷயத்தை சொல்லி பொறுப்பு ஒப்படைச்சிட்டாலே திருப்தியும் சந்தோஷமும் தான். அதெல்லாம் வேணாம்ப்பா.
சொல்லுங்க.
சார், இவர் பத்மநாபன், என் ரிலேஷன். நல்ல மனுஷன், புள்ளப்பூச்சி மாதிரி. இவருக்கு பாருங்க, சம்மந்தி மூலமாக பிரச்சனை வந்திருக்கு. இவன் ஒரே பையன் ராஜா, நல்ல இன்ஸ்டிடியூஷனில் டியூட்டராக இருந்தான். அவன் மச்சான் பண்ண கிறுக்குத்தனத்தினால அவனுக்கு வேலை போயிடுது. அப்புறம் எவ்வளோ நாள் தான் வீட்டில் சும்மா இருக்க முடியும்? லேண்ட் புரோக்கர் ஆகி சுயமாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்போ தான் சம்மந்தி ரூபத்தில் அவனுக்கு சனி பிடிச்சிடுது. அவன் எதிரி கண்ணப்பன்றவன் அவரை பழி வாங்குறதா நினச்சி இவர் பையனை சிக்கலில் மாட்டி வச்சுட்டான்.
எப்படி?
யாரோ ஒருத்தரோட இடத்துக்கு போலி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி அதை என் பையன்கிட்ட கொடுத்து விற்க சொல்லியிருக்கா. என் பையன் ஒரு அப்பாவி சார், யாரையுமே சுலபமாக நம்பிடுவான். அவனும் ஒரு பார்ட்டியை பார்த்து அந்த இடத்த விலை பேசுகிற போது ஓனருக்கு உண்மை தெரிய வந்து என் பையனை போலீஸில் மாட்டி விட்டாங்க சார்.
ம்.
அதுக்கப்புறம் போலீஸ் கேஸ் ஆகி 2 வருஷம் ஜெயிலு, 1 லட்சம் அபராதம்னு தீர்ப்பாயிடுத்து. பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம் சார்.
ஆமாம் சார், சம்பந்தமே இல்லாமல் என் பையன் இன்னைக்கு ஜெயிலில் அவசப்பட்டு இருக்கான் சார். சத்தியமாக சொல்கிறேன், என் சம்பந்தி தான் இது எல்லாத்துக்கும் காரணம்.
Wait wait. தொழில் ரீதியா ஒரு டாக்குமெண்ட் நம்ம கைக்கு வரும்போது அதுல ஏதாவது வில்லங்க இருக்கான்னு முன்னால போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் செக்அப் பண்ணணும். அதை விட்டுட்டு முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆளை நம்பினது உங்க சன்னோட மிஸ்டேக். ஆனதாய் போச்சு, லிவ் it. இப்போ மிஸ்டர் ராஜாவை, அதானே உங்க சன்னோட பேரு,
ஆமாம் சார்.
அவரை வெளியில கூட்டிட்டு வர என்ன முயற்சி எடுத்தீங்க?
இவரை எந்த ஸ்டெப்பும் எடுக்க விடாம இவருடைய சம்மந்தி கேஸ் ஆரம்பிச்சிட்டார் சார். ஒரு உதவாக்கிற வக்கீலை பிடிச்சு, I'm sorry, ஒரு சாதாரண வக்கீலை பிடிச்சு இதோ வெளியில் கொண்டு வந்துடுறேன் அதோ வெளியில் கொண்டு வந்துடுறேன்னு காலத்தை கடத்தின்னு தான் மிச்சம். உருப்படியாக ஒன்றும் நடக்கலை சார்.
ஓகே, அந்த லாயரை பார்த்து ராஜாவோட கேஸ் ஃபைலை கொண்டு வாங்க, நான் பார்க்குறேன்.
பார்க்குறேன்னு சொல்லாதீங்க, உங்களை தான் நாங்கள் மலை போல நம்பின்னு இருக்கோம்.
இந்த கேஸை நான் எடுத்துக்கிறேன், போதுமா?
ரொம்ப சந்தோஷம், thanks. அப்புறம் சாருக்கு
என்னடா?
அது இல்லடா, சாரோட ஃபீஸு.
சார் உங்கள் ஃபீஸு?
ஃபீஸா? <laughs> முதல்ல அந்த கேஸ் ஃபைலை கொண்டு வாங்க, அப்புறம் பார்க்கலாம்.
சரி சார், அவர்கிட்டேருந்து கேஸ் ஃபைலை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களை மீட் பண்ணுறோம்.
ம் ம்
வரோம் சார்.
வரோம் சார்.
போயிட்டு வாங்க.
வரேன்.
வாங்க சார்.
வரோம் தம்பி.
ஆ okay sir.
பத்தோ, இந்த மகேஷ் குப்தாவை ஒரு சாதாரண வக்கீல் நினச்சிடாத.
ஆ
இவர் ஒரு கேஸில் அப்பீர் ஆறான்னு சொன்னாலே போகிறோம், ஜட்ஜஸ்லாம் அலர்ட் ஆகிடுவோம். கவலை விடு, உன் பையன் ராஜா வெளியில் வந்த மாதிரி தான்.
டேய், நேக்கே ஒரு நம்பிக்கை வந்துடுத்துடா.
ம், அது இருக்கட்டும்டா.
எல்லாத்துக்குமே காரணம் நீதான்டா.
முதல்ல அந்த கையாலாகாத வக்கீல் இருக்கான் பாரு, அவங்ககிட்டேருந்து கேஸ் கட்ட வாங்குற வழியை பாரு.
நீ வேறடா, ஃபோன் பண்ணி ஃபைலை கொடுறான்னா கொடுக்க போறான், அப்புறம் என்ன?
ம், வா
வா போலாம்.
பத்தோ. அந்த லாயருக்கு இங்கேருந்தே ஃபோன் பண்ணி பேசுகிறேன், கையோட காரியத்தை முடிச்சிடலாம்.
ஆ சரி, ஒரு ஃபோன் பண்ணிக்கலாமா சார்?
பேசுங்க சார்.
ஹலோ,
யார் மிஸ்டர் சங்கர் நாராயணா பேசுறது?
எஸ், நீங்கள் யார் பேசுறது?
நான் ராஜாவோட ஃபாதர் பத்மநாபன் பேசுகிறேன்.
ஓ, மிஸ்டர் பத்மநாபனா? என்ன விஷயம் சார், சொல்லுங்கள்.
சார், என் பையன் சம்மந்தப்பட்ட கேஸ் ஃபைல்ஸ் எனக்கு வேணும். அது நீங்கள் கொடுத்தேன்னா ரொம்ப உதவியாக இருக்கும்.
என்ன சார் திடீர்னு கேட்குறீங்க? உங்கள் பையனோட அப்பீல் விஷயமா தான் ஹைகோர்ட்டில் மூவ் பண்ணணும்னு சுந்தரம் சார் சொல்லியிருக்காரு. அதுக்கான எல்லா ரெக்கார்ட்ஸையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் கேஸ் ஃபைல்ஸை கொடுங்க போகிறோம்.
என்ன சார் இப்படி பேசுறீங்க? எங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
இதை பாருங்க, சொல்லப்போனால் எனக்கு யார் மேலேயுமே நம்பிக்கை கிடையாது. நீங்களும் சுந்தரமும் எனக்கு பண்ணின உதவியெல்லாம் போகிறோம். என் பையன் வெளியில் வரக்கூடாதுன்னு நீங்கள் ரெண்டு பேரும் நன்னா சதித்திட்டம் போட்டிருக்கேன். அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இதுக்கு மேலே நான் உங்களை நம்பினேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நிரந்தரமாக என் பையனை பார்க்க முடியாமலே போயிடும்.
சார், நீங்கள் ரொம்ப ஓவராக பேசுறீங்க சார்.
ஏன் சார், உங்ககிட்ட எனக்கு என்ன சார் பேச்சு? அதுக்கு எனக்கு அவசியமும் கிடையாது. நீங்கள் ஃபைல் பேப்பர்ஸை தரப்போறீங்களா இல்லை நாங்கள் வந்து வாங்கிட்டுமா?
நீங்கள் இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் நானும் ஒரு விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இந்த கேஸ் விஷயமா எந்த ஃபைலையும் நான் உங்கள்கிட்ட கொடுக்க முடியாது. இது விஷயமா எது பேசுறதா இருந்தாலும் கண்ணங்கிட்டையும் சுந்தரத்துக்கிட்டையும் போய் கேட்டுக்குங்க.
நான் எதுக்கு சார் அவங்ககிட்ட போய் பேசணும்? நீங்கள் ஃபைல் பேப்பர்ஸை கொடுக்க முடியுமா முடியாதா?
சாரி சார், என்னால் எந்த ஃபைலும் உங்கள்கிட்ட கொடுக்க முடியாது. என்ன இந்த கேஸில் ஃபிக்ஸ் பண்ணவங்க அவங்க தான். அவங்க சொல்லாமல் எந்த ஃபைலையும் நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். இனிமேல் இது விஷயமா எனக்கு ஃபோன் கூட பண்ணாதீங்க.
இந்த ராஸ்கல் என்ன திமிரா பேசுறான் பாத்தியா?
என்ன பத்து, என்ன ஆச்சு?
சுந்தரத்தோட வக்கீல் தான், கண்ணா சொன்னாதான் ஃபைலை கொடுப்பானா.
இதுக்கு ஏன்டா நீ டென்ஷன் ஆற? அந்த கண்ணம்பயலுக்கு ஃபோனை போட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கினா போச்சு, ஃபைல் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறான்.
இது பாரு ஸ்டாலின், இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் உடனே தூக்கிடுங்கப்பா.
ஆ சரிங்கண்ணே.
அண்ணா, அந்த டைல்ஸ் கம்பெனிக்கு போயிட்டு ஸ்வீட் டெலிவரி பண்ணிட்டு வந்துடுறேண்ணா.
சரி இப்போ மறக்காமல் பேமெண்ட் வாங்கிட்டு வந்துடு.
ஓகேண்ணா.
சார், இன்னொரு ஃபோன் பண்ணிக்கிட்டுமா?
பண்ணிக்கோங்க சார்.
ஹலோ,
ம் ஹலோ, நான் ராஜாவோட அப்பா பத்மநாபன் பேசுகிறேன்.
சொல்லுங்க மாமா.
இந்த மாமாங்கிற உறவு முறையெல்லாம் தேவையில்லை. இப்போ நான் நேரா விஷயத்துக்கு வரேன். எனக்கு என் பையனோட கேஸ் ஃபைல்ஸ் எல்லாம் வேணும். உங்கள் வக்கீல்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டா அவர் நீ சொன்னாதான் தருவேன்னு சொல்றாரு. அதை கொஞ்சம் வாங்கி கொடுப்பா.
அது சரி, ஆனால் ஹைகோர்ட்டில் அப்பீல் பண்ணி மாப்பிள்ளையை வெளில கொண்டு வரதுக்கு லாயர் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கார். இப்போ போய்
எந்த மண்ணாங்கட்டியும் வேண்டாம். உங்க லாயரை நம்பி நாங்கள் ஏமாந்ததெல்லாம் போகிறோம். என் பையனை எப்படி வெளியில கொண்டு வரணும்னு எனக்கு நல்லா தெரியும். உங்க லாயரை விட வசதியான லாயரை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நீ அந்த கேஸ் ஃபைல்ஸை வாங்கி கொடுத்துடு, உனக்கு கோடி புண்ணியம்.
சரி, நானே கேஸ் கட்டை வாங்கிட்டு உங்கள் ஆற்றுல வந்து கொடுத்துட்றேன்.
கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான்.
குட்.
ஹலோ
ஹலோ சார், நான் கண்ணன் பேசுகிறேன்.
சொல்லுங்க கண்ணன்.
ஒன்றும் இல்லை, ராஜாவோட அப்பா வந்து கேஸ் கட் கேட்டால் கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்களா? கொடுத்துட வேண்டியதானே சார்?
அவர் ரொம்ப ஓவராக பேசினார். நான் என்னமோ வேணுன்ட்டு அவர் பையனை வெளியில் கொண்டாடுற மாதிரி சொன்னார். அதான் அப்படி சொன்னேன்.
சார், அவர் எப்படி வேணால் பேசிட்டு போட்டோம் சார். ஏற்கனவே எங்களுக்கு கூட டைம் சரியில்லை, மேலே மேலே எதுக்கு பிரச்சனை
சார்? உங்கள் மாப்பிள்ளை பெயில் விஷயமா ஹைகோர்ட்டில் அப்பீல் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. இப்போ போய் இப்படி சொல்கிறீங்களே.
சார்? அதெல்லாம் இருக்கட்டும் சார், நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுங்க. அவங்களுக்கு நம்ம மேலே நம்பிக்கை இல்லைங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. வேறு லாயரை பார்த்துருக்காங்களா, அது அவங்க இஷ்டம். நீங்கள் கேஸ் கட் ரெடி பண்ணி வைங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன்.
Okay sir.
Thank you sir.